தங்கம் வாங்கினவங்கெல்லாம் வந்து பெருசாக பணக்காரங்க ஆகியிருக்காங்கன்னா நிறைய பேர் இல்லை. ஆனால் தங்கம் வாங்கினா நல்லது அப்படின்னா என்னத்துக்காக நகைக்கடைக்காரங்க தங்கத்தை விற்கிறாங்க? வாங்கினா தான் நல்லதுன்னா எப்படி அவங்க விற்பாங்க? நேற்றுக்கு நியூஸில் பார்த்தேன் 14,000 கோடி. நான் கூட முதல்ல என்ன நினச்சேன்னா, இந்தியா ஃபுல்லாக விற்பனையான தங்கம்னு பார்த்தா 14,000 கோடி தமிழ்நாட்டில் மட்டும் விற்பனை ஆயிருக்கு. அக்ஷய திருதிங்கிற இந்த ஒரு வார்த்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி அன்னைக்கு வந்து தங்கம் வாங்கினா நல்லது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மார்க்கெட்டிங் வந்து ஒரு 15 வருஷத்துலேருந்து ஒரு 20 வருஷமாக தான் வந்து இந்த நகை வந்து அடிக்கடி மாற்றுறதுனால, அதாவது ஒரு டிசைன்லேருந்து இன்னொன்று பண்ணுறதுனால இதில் தான் வந்து நகை கடைக்காரங்க வந்து நிறைய மணி பண்ணுறாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்டீஃபன்.
அக்ஷய திருதி கான்செப்ட் அப்படின்றது எப்படி சார் வந்தது? நேற்று பார்த்தோம்னா மக்கள் ஒவ்வொரு நகைக்கடைகள்லையும் அலைமோதுறதை பார்க்க முடிஞ்சது.
நேற்றுக்கு நியூஸில் பார்த்தேன் 14,000 கோடி. நான் கூட முதல்ல என்ன நினச்சேன்னா, இந்தியா ஃபுல்லாக விற்பனையான தங்கம்னு பார்த்தா 14,000 கோடி தமிழ்நாட்டில் மட்டும் விற்பனை ஆயிருக்கு. ஸோ இது அக்ஷய திருதிங்கிற இந்த ஒரு வார்த்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி அக்ஷய திருதிங்கிறது ரொம்ப வருஷமாக இருக்குது. ஆனால் அன்னைக்கு வந்து தங்கம் வாங்கினா நல்லது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மார்க்கெட்டிங் வந்து ஒரு 15 வருஷத்துலேருந்து ஒரு 20 வருஷமாக தான் வந்து எஸ்பெஷலி இந்த நகைக்கடைக்காரங்கெல்லாம் பண்ண ஒரு மார்க்கெட்டிங் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். இப்போ வந்து தங்கம் வாங்கினா நல்லது அப்படின்னா என்னத்துக்காக நகைக்கடைக்காரங்க தங்கத்தை விற்கிறாங்க? வாங்கினா தான் நல்லதுன்னா எப்படி அவங்க விற்பாங்க? ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி தங்கம் வாங்கினவங்கெல்லாம் வந்து பெருசாக பணக்காரங்க ஆகியிருக்காங்கன்னா நிறைய பேர் இல்லை. ஆனால் யார் யார் வந்து லாஸ்ட்டு 15-20 வருஷமாக நகை விற்றாங்களோ அவங்க வந்து பெரிய லெவலில் வந்திருக்காங்க.
இப்போ இதெல்லாம் தெரியாமலேயா வந்து மக்கள் வந்து நகைக்கடையில் போய் தங்கத்தை வாங்குறாங்க?
இல்லை, அவங்களுக்கு வந்து என்னென்னா இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஓகே, அதாவது இதில் வந்து இந்த ஆஸ்பீஷியஸ் டே, ரொம்ப நல்ல நாள் அப்படிங்கிறத விட அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இது வந்து one more way avenue to buy a gold அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் வந்துருச்சு. சரி, தங்கம் தானே, எப்படி இருந்தாலும் ஒரு நாளைக்கு விலை ஏறப்போகுது அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் வந்து நாளுக்கு நாள் வருது. அதை தவிர எல்லோரும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாமும் என்னாச்சு, நீங்கள் எவ்வளோ நகை வாங்க போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்செல்லாமும் அடிபடுறதுனால, சரி நம்மளும் ஏதாவது ஒரு குந்துமணி தங்கமாவது ஒரு கிராமாவது நம்ம ஏதாவது வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் வந்து எல்லாருக்கும் வந்ததுனால தான் இவ்வளோ பெரிய லெவலில் வந்து நேற்றுக்கு வியாபாரம் நடந்தது.
இப்போ இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு எப்படி சார் இவ்வளோ ஆஃபர்ஸ் கொடுக்க முடியுது நகைக்கடையால்?
அக்ஷய திருதியை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து 1 வீக் முன்னாடிலேருந்தே அக்ஷய திருதியை சேல் அப்படின்னு போட்டுட்டாங்க. நீங்கள் வந்து அக்ஷய திருதியை அன்றைக்கி நகையை வாங்கிங்க. ஏன்னா அன்றைக்கே வந்து எல்லா கூட்டத்தையும் நம்ம வந்து அகாமடேட் பண்ண முடியாது. அதனால் 1 வீக்குக்கு முன்னாடிலேருந்தே நீங்கள் வந்து அன்னி தேதிக்கு, சே ஃபார் எக்ஸாம்பிள் மே 10ஆம் தேதி அக்ஷய திருதியை வந்தது. மே 1ஆம் தேதியே, இன்றைக்கி மே 1ஆம் தேதி என்ன ரேட்டு, இன்றைக்கி வந்து ஒரு 6500 ரூபா ரேட்னா இன்னி ரேட்லேயே நீங்கள் வந்து வாங்கிங்க. மேபி அன்றைக்கி கொஞ்சம் விலை கொஞ்சம் ஏறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கே நீங்கள் வாங்கிடுங்க. இன்னி ரேட்டை பிளாக் பண்ணிட்டீங்கன்னா இன்னி ரேட்டில் நாங்கள் வந்து டெலிவரி வந்து அன்றைக்கி கொடுத்துட்றோம். அப்போ என்னாச்சு, பணத்தை நான் முன்னாடி கொடுத்துட்டேன், ஒரு டோக்கன் மாதிரி போட்டுட்டு இருந்தோன்னா அதை வந்து அன்றைக்கி வந்து டெலிவரி பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால தான் இவ்வளோ பெரிய சேலே நேற்று நடந்திருக்கு.
சார், இன்றைக்கி ஒரு சின்ன கடை நம்ம ஆரம்பித்தா கூட அந்த கடைக்கு நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் போடணும், கேபிட்டல் அப்படின்றது ரொம்ப பெருசாக இருக்குது. இன்றைக்கி நகைக்கடைகள்லாம் பார்த்தோம்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஒரு ஷாப்பாக இருக்குது. ஒரு ஏசி, லைட்டு, ரொம்ப பாஷாக வந்து ஒரு கம்ஃபர்டபிலிட்டி கஸ்டமருக்கு கொடுக்கறதுக்கான அத்தனை விஷயங்களையும் அவங்க செஞ்சு வச்சுருக்காங்க. எவ்வளோ கேபிட்டல் வந்து அவங்க போட்டிருப்பாங்க?
சரி, இன்றைக்கி வந்து நகை கடைக்கு கூட்டம் வரணும் அப்படின்னதுன்னா அது ஒரு பாஷாக இருந்தால் மட்டும்தான் நகை கடைக்கு கூட்டம் வரும். நீங்கள் ஒரு சாதாரணமாக வச்சுருந்தீங்கன்னா அவ்வளோ பேர் வரமாட்டாங்க. ஸோ நகைக்கடையில் நிறைய லைட்டிங், அதோடு இல்லாமல் என்னென்னா நீங்கள் போன உடனே வாங்க சார் காஃபி சாப்பிடுங்க, அப்புறம் ஒரு கூல்ட்ரிங்க் கொடுங்க, இந்த மாதிரிலாம் வந்து கொடுத்து உங்களுக்கு வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு இல்லையா, அங்கே போனோன்னாலே ஒரு ஃபீல் குட் ஃபேக்டர், உங்களை வந்து பயங்கரமாக மதிக்கிறாங்க எல்லாம் இது பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய செல்ஃப் எஸ்டீம், உங்களுடைய இமேஜை வந்து அப்படி பூஸ்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த பூஸ்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த விதமான எக்ஸ்பென்சிவ் அவுட்ஃபிட் இருந்தால் மட்டும்தான் முடியும். ஸோ அந்த மாதிரியான அவுட்ஃபிட்டில் அப்போ அவங்க வந்து 15% 18% சொன்னோன்னா நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக அதை கொடுத்து அந்த நகையை வாங்கிக்கிறோம். நம்ம திருப்பி அந்த நகையை கொடுத்தோம் அப்படின்னதா இருந்ததுன்னா அந்த 15-18% எல்லாம் போயிடும். திருப்பி நீங்கள் வந்து இன்னொன்று பண்ணணும். இந்த நகை வந்து அடிக்கடி மாற்றுறதுனால, அதாவது ஒரு டிசைன்லேருந்து இன்னொன்று பண்ணுறதுனால இதில் தான் வந்து நகை கடைக்காரங்க வந்து நிறைய மணி பண்ணுறாங்க.
நகைக்கடைகளை பொறுத்தவரையில் அவங்களால எப்படி இந்த ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ண முடியுது சார்?
இல்லை, நீங்கள் வந்து ஒவ்வொரு பிஸ்னஸுக்கும் வந்து ஒவ்வொரு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும். இப்போ நகை கடைக்கு ஒருத்தர் பண்ணணும் அப்படின்னதுன்னா அவங்கள்ட்ட நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தால் தான் அவங்க நகை கடைக்கே போகிறாங்க. அண்டு வந்து இப்போ இருக்கிறவங்க எல்லாரும் நேற்றுக்கு வந்த புது கடைலாம் அவ்வளோவா நகை வந்து பெரிய இதில் இது பண்ணல. நிறைய வருஷமாக ஒரு 15, 20, 30 வருஷமாக இருக்கிறவங்க தான் இவ்வளோ பிரம்மாண்டமாக வச்சுருக்காங்க.
நகைக்கடைகளை பொறுத்தவரையில் பிராண்டட், நான் பிராண்டட் அப்படின்ற விஷயங்களெல்லாம் பார்த்து தான் நகைகள் வாங்குறாங்களா?
ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த 916 அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து நகைக்கு ஓரளவுக்கு பிராண்டுங்கிறது வந்துடுச்சு. முன்னாடிலாம் வந்து பார்த்தோன்னா நமக்கு வந்து ஒரு நகை வந்து உண்மையாக பொய்யானே நமக்கு தெரியாது. இன்றைக்கி எல்லாருமே வந்து ஒரு பிராண்டட் வந்து இருந்தனால இன்றைக்கி ஓரளவுக்கு வந்து பார்த்தோன்னா கேரண்டியாக நம்பலாம். எந்த நகை கடையில் வாங்கினாலும் அந்த நகை போலி நகைங்கிறது வந்து இன்றைக்கி ரொம்ப ரேர். என்னை பொறுத்தவரையும் அது இருக்கிறதுக்கான சான்சஸ் இல்லை.
இப்போ பெரிய பெரிய பணக்காரர்கள்லாம் நகை வாங்குறதில்ல, நடுத்தர மக்கள் மட்டும்தான் நகைகள் வாங்குறாங்க அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை?
அப்படிலாம் கிடையாது சார். நகை வந்து பார்த்தோன்னா எல்லாருமே வாங்குறாங்க, எஸ்பெஷலி இந்தியன்ஸ். அதுலேயும் தமிழ் ஆளுங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னதுன்னா நிறையவே வந்து நமக்கு ரொம்ப we are more affectionate towards தங்கம், நிலம், இந்த ரெண்டுமே வந்து தமிழர்கள் வந்து நிறையவே வாங்குறாங்க.
பொதுவாக தங்கம் விலை ஏறும்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து இறங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்றீங்க. இதுக்கு ஏதாவது டேட்டா ஏதாவது வச்சுருக்கீங்களா?
நம்ம வந்து தங்கத்தை ரூபாயில் வாங்குகிறோம். பட் இன்டர்நேஷ்னலில் வந்து தங்கத்தை நம்ம என்ன பண்ணுறோம்னா டாலருக்கு எகெயின்ஸ்டாக தான் வந்து தங்கத்தை வாங்குறாங்க. அதாவது ஆஸ் அ இந்தியன் கவர்மெண்ட் வந்து it is buying against dollar. ஆனால் நம்ம வாங்குறது வந்து ரூபாயில் வாங்குகிறோம். இப்போ எப்படின்னா பெட்ரோல் வந்து நம்ம காசு கொடுத்து 100 ரூபா 200 ரூபான்னு கொடுத்து போடுறோம். ஆனால் பெட்ரோல் அப்படியே வரதில்லை. நம்ம க்ரூட் ஆயில்னு சொல்லிட்டு டாலரை கொடுத்து க்ரூட் ஆயில் வாங்கிட்டு அதை வந்து நம்ம சுத்திகரிக்கப்பட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பெட்ரோலை யூஸ் பண்ணுறோம். இப்போ தங்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவுன்ஸுங்கிறது வந்து 31.1 கிராம். 31.1 வந்து நம்ம 32 கிராம்ஸ்னு எடுத்துக்கலாம். 32 கிராம்ஸ்னால் 4 சவரன். 1980வது வருஷம் ஒரு அவுன்ஸ் அது எவ்வளோ ரூபாய் இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா $890. 2000வது வருஷம், அதாவது 20 வருஷம் கழிச்சு 890யாக இருந்த ஒரு அவுன்ஸ் நகை வந்து பார்த்திங்கன்னா $272 ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 70% வந்து கீழே இறங்கிடுச்சு நம்மளுடைய, அதாவது கோல்டு இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில். அதே சமயம் 1980ல் ஒரு டாலர் வந்து 8 ரூபா, 2000வது வருஷத்தில் ஒரு டாலர் 48 ரூபா. ஸோ நம்மளுடைய கரன்சி வந்து 20 வருஷத்தில் 6 டைம்ஸ் 600% இறங்கிடுச்சு. வேற கோல்டு வந்து கோல்டும் அதே மாதிரி இறங்கினதுனால வந்து பார்த்தோன்னா நமக்கு வந்து தங்கம் ஏறிட்டு இருந்த மாதிரியே இருந்தது. இது வந்து சினாரியோ 1. சினாரியோ 2 வந்து 2000வது வருஷத்துலேருந்து 2011வது வருஷம். 2000வது வருஷம் அந்த $272 இருந்த தங்கம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த 11 வருஷத்தில் $1913 போயிடுச்சு. கிட்டத்தட்ட 6x வந்து அது ஏறிடுச்சு. ஆனால் டாலர் வந்து பார்த்திங்கன்னா $48 இருந்தது வந்து பார்த்திங்கன்னா 45.5. ஸோ கரன்சியில் வந்து எந்த விதமான ஏற்றமுமே கிடைக்கல. அதனாலையும் நம்ம வந்து கோல்டு ஏறிட்டு இருந்த மாதிரியே ஒரு ஃபீலிங் வந்தது. இது வந்து 2011வது வருஷம். இப்போ 2011லேருந்து 2024 இந்த பீரியடில் வந்து பார்த்திங்கன்னா 1913 இருந்தது. நேற்று நிலவரப்படி $2366. ஸோ லாஸ்ட்டு 13 வருஷத்தில் அப்சல்யூட் க்ரோத்துன்னு வந்து பார்த்திங்கன்னா வெறும் 20% தான். அதே மாதிரி 45 இருந்த கரன்சி வந்து இன்றைக்கி 83 ரூபா 50 பைசா. ஸோ இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 80% தான் க்ரோ ஆயிருக்கு. ஸோ என்னுடைய வியூ என்ன அப்படின்னா, இந்த நெக்ஸ்ட்டு 3 இயர்ஸ் என்னுடைய ரீடிங், நான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 83 ரூபா இருக்கக்கூடிய தங்கம், 83 ரூபா இருக்கக்கூடிய டாலர் வந்து 60 ரூபா வரத்துக்கான சான்சஸ் நிறைய இருக்குது.
ஓ, டாலருடைய மதிப்பு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றீங்க.
ஒரு டாலர் நிறைய இருக்குது. ஏன் அப்படின்னா இப்போ இந்த கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா they are pushing lot of make in India அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அப்போ நம்மளே ஒரு விஷயத்தை வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம், நம்மளே கன்சியூம் பண்ணுறோம். அப்படிங்கும்போது நம்மளுடைய மணி வந்து வெளியில் போகலை அப்படிங்கிறது வந்து ஒன் ஆஃப் the reason. நான் இதை மட்டும் ஒரு ரீசன் இல்லை, அது வந்து Main reason. So அப்போ என்ன ஆகிடுதுன்னா 83 ரூபா 60 ரூபா ஆயிடுச்சு அப்படின்னதுன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 25% வந்து there is a probability நமக்கு வந்து ருப்பினால் கரன்சினால் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது.
இப்போ நம்மளுடைய பணம் வந்து வெளிநாட்டுக்கு போகல அப்படின்னா நம்மளுடைய மதிப்பு இன்னும் அதிகரிக்கும்னு சொல்கிறீங்களா?
ஆமாம், இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு at the time of independence ஒரு ரூபாய்க்கு $1. ஓகேயா? அப்போ நீங்கள் பாருங்கள், 1947 எத்தனை பேர் ஃபாரின் போனாங்க, அல்லது நம்ம எத்தனை அங்கேருந்து வாங்கினோம்? அங்கே ஒன்றுமே இல்லை. 1980 வரையும் வந்து பார்த்தீங்கன்னா 80 வந்து அது அப்போ வந்து அந்த ஒன்று, அதாவது $1 1 ரூபாங்கிறது 47க்கு அப்புறமா அடுத்த 33 வருஷத்தில் தான் பார்த்தீங்கன்னா $1 8 ரூபாயே ஆயிருக்கு. அதுக்கப்புறமா வந்து $48 ஆயிருக்கு. ஸோ இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு வந்து 25%லேருந்து 20% வந்து நம்ம ருப்பி வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும். ருப்பி ஸ்ட்ரென்தன் ஆகுதுன்னா டாலர் வீக் ஆகும் அப்படின்னா that will impact on gold price. இது வந்து ஒன்று. ரெண்டாவது, கோல்டு வந்து பார்த்திங்கன்னா 1913, 2011வது வருஷத்துலேயும் 1913 இருந்தது. இன்றைக்கி தான் 2366, 2366 இருக்குது. இந்த நெக்ஸ்ட்டு 5-10 இயர்ஸில் கோல்டு பெருசாக ஒரு $3000 போகிறதுக்கு சான்சஸ் இல்லை. மேபி $2500, $2600 வரையும் போயிட்டு திருப்பி கீழே வரதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்படின்னா என்னென்னா உங்களுக்கு வந்து கோல்டுலேயும் பெருசாக க்ரோத் கிடையாது, ருப்பியும் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகிட்டுருக்கு. அதே சமயத்தில் நீங்கள் வந்து 15% வந்து எக்ஸைஸ் டியூட்டி, அந்த 15%-ஐ இனிமேல் 15% கிடையாது, 5% தான் எக்ஸைஸ் டியூட்டின்னு சொன்னாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த 10% கட் ஆகும்போது இன்றைக்கி வந்து 6500 ரூபா இருக்கிறது டக்குன்னு ஒரு 6000 ரூபா வந்துடும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் பார்க்கும்போது கோல்டுடைய க்ரோத் அப்படிங்கிறது நெக்ஸ்ட்டு 5 இயர்ஸில் வந்து பெருசாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
கோல்டு ETFல வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது பெஸ்ட்டா, இல்லை வந்து ஃபிசிக்கல் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது பெஸ்ட்?
இல்லை, நீங்கள் வந்து அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நான் கோல்டே என்றைக்குமே சஜஸ்ட் பண்ண மாட்டேன். But still I want to invest in gold அப்படிங்கிற மாதிரி நீங்கள் டிசைட் பண்ணிங்கன்னா தென் வந்து நீங்கள் ETF பண்ணலாம். ஏன்னா ETFஐ பொறுத்த வரையும் நீங்கள் you are not taking delivery, அது வந்து நீங்கள் டிஜிட்டலை தான் வாங்குறதுனால உங்களுக்கு அந்த செய்கூலி சேதாரம்லாம் கிடையாது. ஸோ எக்ஸாக்ட் க்ரோத்தை வந்து நீங்கள் you can enjoy. If you decide நான் வந்து தங்கத்தில் தான், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் தங்கத்தில் தான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு டிசைட் பண்ணிங்கன்னா then ETF will be the best option.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.